ஆன்மீக ஜோதிடர் கார்த்திக். குரு சந்திரா astro சேனலில் பார்ப்பவர்களுக்கு மிக்க நன்றி. இன்றைய பதிவு வாஸ்துங்க. உங்கள் வீட்டில் எந்த கிரகம் ஆதிக்கம் அதிகம் செலுத்துகிறது பார்க்கலாங்களா? பொதுவாகவே எந்த வீடுகளில் தடை, தாமதம், எது எடுத்தாலும் தடைங்க, தாமதம், எந்த வேலையும் சக்சஸா நடக்கவே மாட்டேங்குது, எந்த முயற்சிகளுமே பலித்தமாக மாட்டேங்குது, கவலை நிறைந்த வீடுகள். அந்த வீட்டுல இருக்கிறவங்க நம்ம உள்ள வீட்டுக்குள்ள போய் பார்த்தாலே அவர்களுக்கு கவலையாவே இருப்பாங்க. வாழ்க்கையில் முன்னேற்றமற்ற வீடு உள்ளவர்கள், அமைப்பு உள்ளவர்கள் எந்த கிரகம் அவர்கள் வீட்டில் ஆதிக்கம் செலுத்துவது என்று பார்க்க வேண்டும். முதலில் யாருடைய வீட்டில் குப்பை அதிகமாக இருக்கிறதோ, ஏன்னா குப்பையை குறிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான், தேவையற்ற பொருட்களை குப்பைகளை குறிக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான், பழைய பொருட்களை குறிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். இவங்க ரெண்டு பேர் தான். தூய்மையை குறிக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். யாருடைய வீடு தூய்மையா இருக்கோ அவர்கள் வீட்டிலெல்லாம் குரு பகவான் ஆதிக்கம் செலுத்துறாருன்னு அர்த்தம். 48 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வீட்டை தண்ணீரில் மஞ்சளை கலந்து வீடை சுத்தம் செய்ய வேண்டும். அந்த 48 மணிக்கு விளக்கம் முன்னொரு பதிவுல கூறியிருக்கு, பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. குருவினுடைய ஆதிக்கம் அந்த அதிகமாக இருக்கும் வீடுகள் இதெல்லாம். சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக உள்ள வீடுகளில் தேவையற்ற பொருட்கள் பல வருஷமா அவங்க பயன்பாடே பட்டு இருக்க மாட்டாங்க, அந்த பொருளை தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா அந்த பொருள்லாம் அப்படியே பத்திரமா வச்சிருப்பாங்க. ஏன்னா இப்ப இருக்கிற வீடுகள்ல தனியாவே ஒரு பழைய பொருட்களை வைக்கிறதுக்குன்னா ஒருத்தர் ஒருத்தர் ரூம் கட்டி வைக்கிறாங்க. வேஸ்ட் பொருட்களை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் போட்டு வைக்கிறாங்க. அதுல தேவையற்ற பொருட்களை வச்சு சேர்த்து வைக்கிறாங்க. அந்த அமைப்புள்ள வீடுகளில் நிச்சயமாக பண பிரச்சனைகள், வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாமல் கஷ்டங்களை அனுபவிப்பார்கள். தேவையற்ற பொருட்கள் வீட்டுல இருந்தா எடுத்து வெளியே போட்டுடணும், இல்ல யாருக்காச்சும் கொடுத்துடணும். ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா இந்த பழைய துணி, பழைய ஆடைகள் அதெல்லாமே கிழிஞ்சு இருந்ததுன்னா யாருக்காச்சும் கொடுத்துடணும். கிழிந்த துணி சனியை குறிக்கும், புரியுதுங்களா? ஒரு சிலர் அந்த பழைய துணியெல்லாம் எடுத்து தலையணையா தச்சு அதை தலை கீழே வச்சு படுத்துக்கிறவங்களா இருக்கிறாங்க. அந்த அமைப்புள்ள வீட்டுகள்லாம் கச்சிதமாக பிரச்சனைகள் வரும், மன அழுத்தம் கச்சிதமாக இருக்கும். நிச்சயமா அவங்க வீட்டுல கஷ்டம் இருக்கும், கவலை நிறைய இருக்கும், எந்த வேலையுமே நடக்காதுங்க. எவ்வளவு திறமசாலியா இருந்தா கூட அவரால் ஜொலிக்க முடியாது. பொதுவாகவே ஈசானியம் சொல்லக்கூடிய இடம் வடகிழக்கு பகுதி. இந்த வடகிழக்கு பகுதியில் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த வடக்கு வடகிழக்கு பகுதியில் ரொம்ப சுத்தமா இருக்கணும். ஏன்னா இந்த இடம் குருவையும் புதனையும் குறிக்கக்கூடிய இடம், புரியுதுங்களா? இந்த வடகிழக்குன்றது நீர் சம்பந்த காரகம், இங்க ஆதிக்கம் அதிகமா செலுத்துது. அதனால இந்த இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். அடுத்து ராகு எந்த திசையில் பயணிக்கிறார்னா நேரடியா தென்மேற்குல இருக்கார் ராகு. இந்த தென்மேற்கு பகுதிகளில் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர் ராகு. பூமியே பாத்தீங்கன்னா தென்மேற்கு திசையில வந்து கொஞ்சம் சாய்வா மேல பார்த்த மாதிரியும் வடகிழக்கு பகுதியில சாய்வா கீழே பார்த்த மாதிரி சுழந்துட்டு இருக்கும். அந்த அமைப்புனாலதான் வடகிழக்கு பகுதிகளில் கொஞ்சம் பள்ளமா இருக்கணும், வடமேற்கு பகுதிகளில் உயரமாக இருக்க வேண்டும் என்று சொல்றாங்க. அப்போ உங்க வீடுகளில் ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதா, சனியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதா, குருவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதான்னு முதல்ல பார்க்கணும். ஒரு சில வீடுகளில் கேரி பேக், இந்த கருப்பு கலர் கேரி பேக் கவர் எப்போ வந்ததோ அப்பயே நோய் அதிகமா மாறிச்சுங்க. இந்த கருப்பை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சனியும் ராகு, கவர் கூட பிளாஸ்டிக் இதையும் குறிக்கக்கூடியவர்களும் அவர்களே தான். இந்த கிரக அமைப்பு உள்ளவர்கள் நிறைய உணவு பாத்தீங்கன்னா உணவு விடுதியில அந்த கருப்பு கலர் கேரி பேக் போட்டு எடுத்துட்டு வருவாங்க. அதுல சாப்பிட்டவங்களுக்கு எல்லாம் நோய் தான். ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி பை எடுத்துட்டு போவாங்க வீட்டுல இருந்து, ஒரு மஞ்சள் பை எடுத்துட்டு போவாங்க, இல்ல பச்சை கலர்ல ஒரு பேக் மாதிரி அவங்களே ரெடி பண்ணி எடுத்துட்டு போவாங்க. அந்த காலகட்டங்கள்லாம் சிறப்பா இருந்தது. என்னைக்கு இந்த சாப்பிடும் இடங்கள்ல கேரி பேக் கட்டி அந்த கவர் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்களோ அந்த காலகட்டத்தில இருந்தே நோய் அதிகமாக மாறிவிட்டது. ஏன்னா ராகு தேவையற்ற நோய்களையும் சனி தேவையற்ற விஷயத்தையும் கொடுப்பார். இந்த அமைப்புள்ளவர்களுக்கு கச்சிதமாக பிரச்சனைகள் வரும். இந்த கேரி பேக்லாம் எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வந்து அது அப்புறம் எதுக்காச்சும் தேவைப்படும் சொல்லிட்டு அந்த கேரி பேக் மட்டும் பாத்தீங்க, அந்த கவர்லாம் பாத்தீங்கன்னா எப்படியும் ஒரு 100 கவர் சேர்த்து வச்சிருப்பாங்க. காய்கறி எடுத்து ஃப்ரிட்ஜ்ல போட்டு வச்சுக்கலாம், இல்ல வேற ஏதாவது வெளியே எங்கேயா போனோம்னா கவர் தேவை, அந்த கவரை நிறைய சேர்த்து அதிகபட்சமா போட்டிருப்பாங்க. அதுவும் வந்து இந்த தென்மேற்கு இடத்துல போட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கச்சிதமாக தேவையில்லாத பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். மன அழுத்தம் அவங்க வீட்டுல நிச்சயமா இருக்கும். அவங்க வீடே கவலை நிறைந்த வீடா இருக்கும். குருவோட ஆதிக்கம் யாருக்கெல்லாம் சிறப்பா இருக்கும்னா, உதாரணத்தோட சொல்லணும்னா உங்களுக்கு புரியுற மாதிரி, நிதி நிறுவனம், பேங்க், பள்ளி, கோயில், இந்த அமைப்பெல்லாமே குருவோட ஆதிக்கம் நிறைந்திருக்குங்க. நீங்க ஒரு வங்கியில போயிட்டு ஒரு சின்னதா ஒரு பேப்பரை கசக்கி கீழே போட்டுட்டு நீங்க ஒரு 10 செகண்ட்ல இருந்து ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளார திரும்பி பாத்தீங்கன்னா அந்த பேப்பர் இருக்காது. யாரோ ஒருத்தர் அதை எடுத்து டஸ்ட்பின்ல போட்டு இருப்பாங்க. கோவிலையும் அதே அமைப்பு தான். தெரியாம நாம ஒரு பேப்பரையோ ஒரு காகிதம் ஒரு குப்பையோ அங்க போட்டோம்னா அது ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அது இருக்காது. அதை எடுத்து யாரோ ஒருத்தர் சுத்தமான இடமா இருக்கணும்னு சொல்லிட்டு வேற இடத்துல போட்டுருவாங்க. இந்த உலகத்துல அதிகமா பணத்தை வந்து நடமாடும் இடம் பாத்தீங்கன்னா வங்கியும் நிதி நிறுவனங்களும் தான். அதே போலதான் பெரிய பெரிய ஆட்கள்லாம் வாழ்க்கையில உயரணும்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் பணம் அவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. ஆனா காலையில எழுந்து குளிச்சிருவாங்க. அவங்க போடுற ஷர்ட் பாத்தீங்கன்னா அவ்வளோ புதுசா இருக்கும், கிளீனா இருப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட பணம் இருக்காது. அந்த தூய்மை தான் அவங்களுக்கு பணத்தையே வாங்கி தரும். யார் ஒருவர் தூய்மையா இருக்கிறாங்களோ அவர்களுக்கு தெரியாமலே குரு அவர்களுடன் இணைந்து விடுவார். யார் தூய்மை அல்லாமல் அவர்களுக்கு குளிக்கணும்னாலே கஷ்டம், தண்ணீரை பார்த்தாலே பயம், அந்த அமைப்பு உள்ளவர்களுக்கெல்லாம் சனி ஆக்டிவேட் ஆயிடுவார் அவர்களாம். அதனால உங்க வீடுகளில் குரு ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதா, சனியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதான்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவ்வாறு தேவையற்ற பொருட்களும் பழைய பொருட்களும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வீட்டில இருந்து அப்புறப்படுத்துங்க, தூய்மையா வச்சுக்கோங்க. 48 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வந்து மஞ்சள் தண்ணீரில போட்டு வீடை மொத்தமா சுத்தம் செய்யுங்க. பண வரவு வளர்ச்சி அதிகரிக்கணும்னு சொல்லக்கூடியவங்க ஒரு சூட்சும ரகசிய பரிகாரம் ஒண்ணு சொல்றேன். வடகிழக்கு பகுதி, இந்த வடகிழக்கு பகுதி வந்து நீர் சார்ந்த இடம். இது வளர்ந்திருந்தா வாழ்க்கையில வந்து தனவரவு, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே வளரும். இந்த வடகிழக்கு வளர்ந்திருக்கணும். அந்த இடத்துல எந்த செடி வச்சாலுமே இடுப்புக்கு கீழே தான் இருக்கணும். உயரமா போகக்கூடிய மரங்கள் எதுவுமே வைக்க கூடாது. இடுப்புக்கு கீழே தான் இருக்கணும். அந்த செடி எவ்வளவு வளர்ந்தாலுமே இடுப்புக்கு கீழே தான் இருக்கணும். அந்த மாதிரி செடிகள் வச்சா சிறப்பு. ஆக சிறந்த செடி அப்படின்னா மருதாணி செடி. லக்ஷ்மி கடாட்சபத்தை அதிகரிக்கும் செடி மருதாணி. நம் மருதாணி செடியினோட தத்துவம் என்னன்னா ஈர்ப்பு சக்தி அதிகங்க. மருதாணியை வந்து நீங்க அரைச்சி கையில இட்டவர்களுக்கு தெரியும். அதை நீங்க எவ்வளவு எவ்வளவு நேரம் அதை அதிகமா வச்சிருக்கீங்களோ அது அவ்வளோ அப்சர்வ் பண்ணும், அவ்வளோ இழுத்துக்கும், நமக்குள்ள அது அவ்வளோ வந்துடும். லக்ஷ்மி கடாட்சமும் அதிகமாக இருக்கும். அதனால உங்கள் வீடுகளில் வடகிழக்கு பகுதியில் மருதாணி செடியை வைத்து சுத்தமாக பாதுகாத்து வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் பொங்கும் என்று கூறிக்கொள்கிறேன். இது போன்ற ஆன்மீக ஜோதிட சூட்சும தகவல்களை பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆன்மீக ஜோதிடர் கார்த்திக். நமஸ்காரம்.